இதுல இவங்க ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அந்த படத்துல. இவர் பஸ் எடுத்துட்டு போறதான்னு யோசிக்கும் போதே அதை ஷூட்ல சேர்க்கணும்னு நினைச்சிருக்காங்க. அது நாகப்பட்டினமா இருக்கட்டும், திருவாரூரா இருக்கட்டும், கரூரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், இந்த கார் எடுத்துட்டு போற பிரச்சார வாகனம் பிளான் பண்ணும்போதே இதை ஒரு ஷூட்டு, இது ஒரு ஷார்ட் மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒரு டைரக்டர், ஒரு கேமராமேன், நடிகர்கள், தயாரிப்பாளர், இவர் இவர் தான் தயாரிப்பாளரும் கூட, அவங்க பிஆர்ஓ தான் சேர்த்து தான் பண்றாங்கிறப்ப இவங்க பணத்தை மிச்சம் பண்றதுக்கு ஓசியில நம்ம நமக்கு நம்ம மேல இப்படி பைத்தியக்கார மாதிரி வராங்களே, இதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவோம். பொலிட்டிக்கலுக்கு பொலிட்டிக்கலும் ஆச்சு, சினிமாக்கு சினிமாவும் ஆச்சு, லாபத்துக்கு லாபம் ஆச்சுன்னு மக்களோட உயிரை எப்படி விளையாண்டுருக்காங்கன்னு பாருங்க. இப்ப நக்கீரன் கோபால் சொன்னப்ப என்ன ஆதாரங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்படி ஒரு ஷாட் எப்படி வருது? ஒரு ஒன்னு இருபத்தி ரெண்டுல இருந்து ஒன்னு இருபத்தஞ்சு வரையும் பாருங்க. ஒரு காரோ பஸ்ஸோ அது மேல அவர் நிக்கிறாரு, அவரை சுத்தி மக்கள் இருக்கிற மாதிரி ஒரு இந்த இதுல வருது. வீடியோ ஆதாரத்தோட சிக்கிருக்குல்ல. அப்ப அவங்களுக்கு அந்த பிளான் இருக்குல்ல, பஸ் அடிச்சுட்டு ஊரெல்லாம் போகும்போது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு அரசியல் பயணம் போறாரு, ஏதோ அரசியல் கருத்துக்களை மக்கள்கிட்ட பேச போறாரு நம்ம நம்பிக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனா அவர் பஸ்ல போறது இது எல்லாமே இது ஒரு சினிமா காட்சியா வச்சிடணும், இது ஒரு சீனா வச்சிடணும்னு நினைச்சிருந்திருக்காரு. அது அப்படியே வருது. இப்ப அனிமேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் மேலேயோ ஒரு பஸ் மேலேயோ அப்படி ஏறி நிக்கிறாரு அவரு, சுத்தி மக்கள் கூட்டம் இருக்கு.